إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் உள தூய்மையின் வெளிப்பாடுகள் என்ற தலைப்பினூடாக அல் குர்ஆன் சுன்னாவிலிருந்து ஒரு சில செய்திகளை உங்களுக்கு நினைவூட்ட ஆசைப்படுகின்றேன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா தனது திருமறையில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இவ்வாறு கேட்கின்றான். ஃபமா அஜலக அன் கௌமிக யா மூசா காலஹும் உலாஇ அலா அசரி வஅஜில்து இலைக ரப்பி லிதர்தா. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது சமுதாயத்தோடு அல்லாஹுவை சந்திப்பதற்காக செல்கின்ற போது அவர்கள் கொஞ்சம் அவசரமாக அல்லாஹ்விடம் செல்கிறார்கள்.
அவ்வாறு சென்றபோது அல்லாஹு தஆலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்த அந்த எண்ணத்தை வெளிப்படுத்த நாடுகின்றான். அல்லாஹ் கேட்கிறான், மூசாவே, உமது சமுதாயத்தை விட்டுவிட்டு நீர் அவசரமாக வந்ததற்குரிய காரணம் என்ன என்று அல்லாஹ் கேட்டபோது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், அவர்கள் எனக்கு பின்னால் எனது அடிச்சுவட்டின் மீது அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நான் அவசரமாக வந்தது ரப்பி லிதர்வா, என் இறைவா நீ என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. அன்பிற்குரியவர்களே, இது உள்ளச்சத்தின் உள தூய்மையின் ஒரு மிக பெரும் வெளிப்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. நமது உள்ளத்தில் நன்மைக்கான ஆர்வமும் நன்மைக்கான அவசரமும், அந்த ஆர்வமும் அவசரமும் இறை திருப்திக்காக இருக்க வேண்டும். இறைவன் என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் முதல் சஃபிலே வந்து இருக்கிறோம் என்றால், யா அல்லாஹ் நீ என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் நிற்கின்றேன், நீ என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இந்த சுஜூதை செய்கிறேன். இப்படி என் அருமை சகோதரர்களே, எமது வாழ்வில் நாம் செய்கின்ற ஒரு சிறிய அமலாக, சிறிய வணக்கமாக இருந்தாலும் நமது உள்ளம் படைத்த ரப்போடு எவ்வாறு பேச வேண்டுமென்றால், யா அல்லாஹ் நான் இதை உனது திருப்திக்காக செய்கிறேன், உனது திருப்பொருத்தம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக செய்கிறேன். எனவே நறுமை சகோதரர்களே, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த செய்தி அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான் என்றால் இதில் நமக்கு மிகப்பெரிய முன்மாதிரி இருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக இந்த உள தூய்மையின் வெளிப்பாடுகள் என்ற இந்த தலைப்பில் மற்றும் ஒரு செய்தியை நாம் பார்ப்போம். இந்த செய்தியை பொறுத்தவரையில் இப்னு மாஜா என்ற அந்த கிரந்தம், அதே போன்று நசாயி போன்ற நூல்களிலே இது பதிவாகி இருக்கிறது. ஷத்தாத் இப்னு அல் ஹாதி அல் லைசி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு கிராமப்புற மனிதர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹிஜ்ரத் செய்வதற்கும் அவர் அனுமதி கேட்கிறார். நபி அவர்கள் அதற்கும் அவர்களுக்கு அனுமதி வழங்கிவிட்டு தனது சில தோழர்களுக்கு கட்டளையிடுகிறார்கள், இவருடைய விஷயத்தில் கவனமிடுங்கள், இவருடைய விஷயத்தில் கவனமிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு கிராமப்புற மனிதராக இருந்தாலும் அவரை கவனித்து கவனித்துக் கொள்ளுமாறு தனது தோழர்களுக்கு கட்டளையிடுகிறார்கள். நறுமையான சகோதரர்களே, அதன் பிறகு அங்கு நடைபெறுகின்ற நடைபெற்ற அந்த போரிலே கனிமத் பிரிக்கப்பட்ட போது இவருக்கும் கனிமத்தினுடைய ஒரு பங்கு பிரிக்கப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்குரிய பங்கை சஹாபாக்களிடம் ஒப்படைக்கிறார்கள். ஒப்படைத்துவிட்டு அவருக்கு அதை கொடுக்குமாறு சொல்கிறார்கள். அவர் தனது அந்த ஒட்டகங்களை மேய்க்கக்கூடிய அந்த பணிகளுக்கு சென்றுவிட்டு வந்து அவரிடம் அது ஒப்படைக்கப்படுகிறது. அவர் இது என்ன என்று கேட்கிறார்கள். இந்த போரிலே கிடைத்த கனிமத்தின் ஒரு பங்கு உங்களுக்கும் கொடுக்குமாறு அல்லாஹுடைய தூதர் கட்டளையிட்டார்கள். என் அருமையான சகோதரர்களே, அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் இதற்காக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, இதற்காக உங்களை நான் பின்பற்றி வரவில்லை என்று சொல்லிவிட்டு சொல்கிறார். தனது கழுத்து பகுதியை காட்டிச் சொல்கிறார், இந்த பகுதியில் அம்பு நுழைந்து மறுபக்கத்தால் வெளியாக வேண்டும், அந்த உன்னதமான மரணத்துக்காக உங்களோடு நான் வந்திருக்கிறேன், அந்த உயர்ந்த மரணத்தை நான் அடைந்து சுவனம் நுழைய வேண்டும் என்பதற்காக உங்களோடு வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். நறுமையான சகோதரர்களே, மறுபடியும் எதிர்பாராத விதமாக எதிரிகள் தரப்பிலிருந்து தாக்குதல் ஆரம்பிக்கப்படுகிறது, தாக்குதல் நடைபெறுகிறது. நறுமையான சகோதரர்களே, அப்போது சிறிது நேரத்துக்கு பிறகு சஹாபாக்கள், நபித்தோழர்கள் அவரை தூக்கி கொண்டு வருகிறார்கள் ஷஹீதாக்கப்பட்ட நிலையில். அவர் எப்படி தனது கழுத்து பகுதியை காட்டினாரோ அதே போன்றுதான் அம்பு பாய்ந்து அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியப்பட்டு வியப்படைந்து கேட்கிறார்கள், அஹுவ அஹுவ என்று கேட்கிறான். இப்படி பேசிவிட்டு சென்றாரே அவர்தானா இவர்? அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்ற போது சஹாபாக்கள் ஆம் என்று சொல்கிறார்கள்.
அருமையான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த மனிதர் ரப்போடு உண்மையாக நடந்து கொண்டார், அல்லாஹ்வும் இவரை உண்மைப்படுத்தி விட்டான். எனவே அருமையான சகோதரர்களே, படைத்த ரப்போடு நாம் எந்த அளவு உண்மையாக நடந்து கொள்கிறோம் என்பது நாம் ஒவ்வொருவரும் நம்மிடம் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. நாம் உண்மையில் படைத்த ரப்போடு எந்த அளவு உண்மையாளர்களாக நடந்து கொள்கிறோம்? என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிராமப்புற மனிதர் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். எவ்வளோ பெரிய சிறப்பை கொடுக்குறாங்கடா, தனது ஜுப்பாவை, தனது ஆடையை கலட்டி தனது அந்த ஜுப்பாவின் மூலம் அவரை கஃனிடச் செய்கிறார்கள். ஷஹீதை பொறுத்தவரையில் ஷஹீத் எந்த ஆடையில் கொல்லப்பட்டாரோ அதில் தான் அவர் கஃனிடப்படுவார். அதே போன்று ஷஹீதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தவில்லை. ஆனால் இந்த தோழருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்துகிறார்கள். தொழுகை நடத்திவிட்டு ரசூலுல்லாஹ் அவர்கள் அந்த தொழுகையிலே எவ்வாறு பிரார்த்திக்கிறார்கள் என்றால், அல்லாஹும்ம ஹாதா அப்துக் ஹரஜ முஹாஜிரன் ஃபி சபீலி ஃபகுதில ஷஹீதன் அன ஷஹீதுன் அலா தாலிக். இவ்வளவு பெரிய ஒரு சிறப்புண்டு பாருங்கள். யா அல்லாஹ், இந்த அடியான், உனது இந்த அடியான் முஹாஜிராக உனது வழியிலே புறப்பட்டு வந்தார், ஷஹீதாக கொல்லப்பட்டார், நான் இவருக்கு சாட்சியாக இருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். நறுமையான சகோதரர்களே, இவர் அல்லாஹுடைய தூதரோடு கழித்த நேரம் எவ்வளவு எவ்வளவு நேரத்தை கழித்திருப்பார்? சுப்ஹானல்லாஹ். ஆனால் அவருக்கு கிடைத்த சிறப்பு என்ன? அவர் படைத்த ரப்போடு உண்மையாக நடந்து கொள்கின்ற போது, உண்மையாக நடந்து கொண்ட போது எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பை அடைந்து கொள்கிறார். எனவே நறுமையான சகோதரர்களே, கொஞ்சம் எண்ணி பாருங்கள். நாம் இவ்வளவு காலம் இஸ்லாத்திலே இருந்து விட்டோம் என்பது சிறப்புத்தான். ஆனாலும் நாம் படைத்த ரப்போடு எந்த அளவு உண்மையாக இருக்கிறோம், நடந்து கொள்கிறோம், இவைகளெல்லாம் உள தூய்மையின் வெளிப்பாடுகளாக இருந்து கொண்டிருக்கின்றன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு அறிஞரிடம் கேட்கப்பட்டது, எனது உள்ளத்தில் நான் எவ்வாறு உள தூய்மையை வரவழைத்துக் கொள்வது? எனது உள்ளத்தில் நான் எவ்வாறு உள தூய்மையை வரவழைத்துக் கொள்வது என்று ஒரு கேள்வியை கேட்டபோது அவருக்கு வழங்கப்பட்ட பதில் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை நீர் கொடுப்பீராக. அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய அந்த உரிய கண்ணியத்தை நீர் வழங்குவீராக.
எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் படைத்த ரப்புடைய கண்ணியத்தை சரியாக உணர்வோமாக இருந்தால் அந்த படைத்த ரப்புக்குரிய இடம் வேறு யாருக்கும் கொடுக்கப்பட மாட்டாது, கொடுக்கப்படக்கூடாது. இப்போ இஹ்லாஸ், அந்த உள தூய்மையை நமக்குள் நாம் வரவழைத்துக் கொள்வதற்கு மிக முக்கியமான ஒரு அறிவுரையாக இது இருக்கிறது. என்ன? படைத்த ரப்புடைய அந்த கண்ணியத்தை, படைத்த ரப்புடைய மகத்துவத்தை ஒருவர் அறிந்து செயல்படுவது. அருமை சகோதரர்களே, நபித்தோழர்கள், அதே போன்று முன் சென்ற நல்லோர்கள் கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையாக நாம் இந்த பிரார்த்தனையை பார்க்கின்றோம். இது ஷுஅபுல் ஈமான் இமாம் பைஹக்கிக்குரிய அந்த நூல், அதிலே இடம்பெறுகின்ற ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பிரார்த்திப்பார்கள் என்றும் இடம்பெறுகிறது. அந்த வார்த்தைகள் என்ன என்று சொன்னால், அல்லாஹும்ம லா துஆஹித்னி பிமா யகூலூன் ஃபக்ஃபிர் லி மிம்மா லா யஅலமூன் வஜஅல்னி கைரன் மிம்மா யதுன்னூன். சிலர் நம்மை புகழுகின்ற போது, பாராட்டுகின்ற போது நாம் உள்ளத்தால் குளிர்ச்சி அடைந்து மெய் மறந்து நாம் அந்த ஷைத்தானுடைய வழியில் சென்று விடாமல் நம்மை நாம் காத்து கொள்வதற்கு ஒரு ஒரு சிறந்த ஒரு அழகான பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை இருக்கிறது. எவ்வளவு பேணுதலாக இருந்திருக்கிறார்கள், எவ்வளோ எவ்வளவு தங்களுடைய வாழ்வில் இஹ்லாஸை காத்து கொள்வதற்காக, உள தூய்மையை காத்துக்கொள்வதற்காக போராடி இருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த துஆவிலே பார்க்கலாம். இந்த துஆவிலே அவர்கள் அல்லாஹ்விடத்திலே எதை கேட்கிறார்கள்? இவர்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் யா அல்லாஹ் நீ என்னை பிடித்து விடாதே. நமது பலவீனம், நமது பலம் நம் அனைவருக்கும் அவரவருக்கு நன்றாகவே தெரியும், அவரவருக்கு நன்றாக தெரியும். எனவே நறுமையான சகோதரர்களே, ஒருவர் நாம் எம்மை புகழுகின்ற போது, பாராட்டுகின்ற போது நாம் இதைவிட இன்னும் இவர்கள் பாராட்ட வேண்டும் என்று எதிர்பார்ப்போமாக இருந்தால் அது மிக ஆபத்தான ஒரு நிலை. நமது நிலையை நாம் அறிவோம், நமது பலவீனங்களை நாம் அறிவோம், நமது குறைகளை நாம் அறிவோம். அதனால தான் அறிஞர்கள் சொல்வார்கள், பாவத்துக்கு ஒரு துர்நாற்றம் இருக்குமாக இருந்தால் யாருக்கு பக்கத்திலும் அமர முடியாது என்று. எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த வார்த்தைகள் எவ்வளவு அற்புதமான வார்த்தைகள் என்று பாருங்கள். அவர்களுடைய உள்ளட்சத்தின் காரணத்தால் வெளிப்படுகின்ற வார்த்தைகள் இது, அவர்களது இஹ்லாசுடைய வெளிப்பாடு. யா அல்லாஹ், இவர்கள் என் விஷயத்தில் என்னை குறித்து பேசக்கூடிய இந்த வார்த்தைகளில் நீ என்னை பிடித்து விடாதே. நர்மையான சகோதரர்களே, இன்று நாம் யாரை பக்கத்தில் வைத்துக் கொள்கிறோம் என்றால் நம்மை யார் பாராட்டுகிறார்களோ அவர்களைத்தான், நம்மை யார் குறை சொல்கிறார்களோ அவர்களை விட்டு நாம் தூரமாகுவோம், அவர்களை எம்மை விட்டு தூரமாக்குவோம். பாருங்கள், சுபஹானல்லாஹ், நபித்தோழர்களுடைய முன்னோர்களுடைய அந்த சிறந்த முன்மாதிரி. அதே போன்று அந்த துவாவிலே அடுத்த பகுதி என்ன? ஃபக்ஃபிர் லீ மிம்மா லா யஅலமூன், என்னை பற்றி அவர்கள் அறியாத விஷயத்தில் நீ என்னை மன்னித்து விடுவாயாக. அவர்கள் வெளிப்படையில் எனது ஏதோ ஒன்றை பார்த்து என்னை பாராட்டுகிறார்கள், புகழுகிறார்கள். எனது பலவீனங்கள், குறைகள் அவருக்கு அவர்களுக்கு தெரியாது. இதெல்லாம் ஒரு உச்சகட்ட ஒரு பேணுதல், அந்த சிறந்த மனிதரிடம் காணப்பட்ட உச்சகட்ட பேணுதலாக இருக்கிறது. எனவே அவர்கள் என் விஷயத்தில் எவைகளெல்லாம் அறியாதிருக்கிறாரோ அவற்றில் என்னை மன்னித்து விடுவாயாக. அதே போன்று வஜ்அல்னி ஹைரம் மிம்மா யதுன்னூன், அவர்கள் எண்ணுவதை விட என்னை சிறந்தவனாக நீ ஆக்குவாயாக. அந்த முயற்சியும் இருக்க வேண்டும், அந்த முயற்சியும் இருக்க வேண்டும். அவர்கள் எண்ணுவதை விட நீ என்னை சிறந்தவனாகவும் ஆக்குவாயாக. என் அருமையான சகோதரர்களே, அதே போன்று பாருங்கள், இன்னும் ஒரு அழகான ஒரு பிரார்த்தனை. இதுவும் நமது முன்னோர்கள் சிறந்த அறிஞர்கள் கேட்கக்கூடிய ஒரு துவாவாக ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களுடைய தொகுப்புகளில் எல்லாம் இதை பதிவு செய்யக்கூடிய ஒரு துவாவாக நீங்கள் இந்த துவாவை பார்க்கலாம். இந்த துவாவுடைய வார்த்தைகள் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று பாருங்கள். அல்லாஹும்ம ஜஅல் அமலி குல்லஹு சாலிஹா, அல்லாஹும்ம ஜஅல் அமலி குல்லஹு சாலிஹா சாலிஹா. யா அல்லாஹ், எனது அமல்களை எல்லாம் சாலிஹானவைகளாக, நல்லவைகளாக ஆக்குவாயாக. அல்லாஹும்ம ஜஅல் அமலி குல்லஹு சாலிஹா. அடுத்து என்ன? வஜ்அல் லிவஜ்ஹிக ஹாலிஸா, அதை உனது திருமுகத்துக்காகவே ஆக்கி விடுவாயாக, உனது திருமுகத்துக்காகவே ஆக்கி விடுவாயாக. வலா தஜ்அல் லிஅஹதின் ஃபீஹி ஷைஆ, அதில் எதையும் யாருக்காகவும் நீ ஆக்கிவிடாதே. இது இது இப்படி ஒருத்தர் துஆ செய்கிறார் என்றால், இந்த மனோநிலை ஒருவரிடம் இருக்கிறார் இருக்கிறது என்றால் அது எதனுடைய வெளிப்பாடு சொல்லுங்க? எதனுடைய வெளிப்பாடு? உள தூய்மையுடைய வெளிப்பாடு. ஏன்? அவருக்குள் அதற்கான போராட்டமும் முயற்சியும் இருந்து கொண்டே இருக்கிறது. யா அல்லாஹ், எனது அமல்களை நான் உனக்காகவே செய்ய வேண்டும், உனக்காகவே நிறைவேற்ற வேண்டும். இந்த இந்த ஒரு முயற்சி, இதற்கான அந்த ஆர்வம் ஒருவருக்குள் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் அதை கபூல் செய்வான். எனவே நறுமை சகோதரர்களே, நம்மிடத்தில் இந்த பகுதி மிக அதிகமாகவே இருக்க வேண்டும். என்ன, நாம் அல்லாஹ்விடத்தில் இஹ்லாசுக்காக துஆ செய்வதும், உள தூய்மைக்காக பிரார்த்திப்பதும், யா அல்லாஹ் எனது அமல்களை எல்லாம் உனக்காகவே நிறைவேற்றுவதற்கு எனக்கு அருள் பாலிப்பாயாக, அருள் புரிவாயாக என்ற இந்த துஆக்கள் நமது வாழ்வில் அதிகம் செல்வாக்கு செலுத்த வேண்டும், அதிகம் செல்வாக்கு செலுத்த வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, என் அருமையான சகோதரர்களே, இந்த தலைப்பில் அடுத்ததாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது உள தூய்மையுடைய வெளிப்பாடுகளில் ஒன்றுதான். ஒருவர் எப்போதும் தன்னை, தனது அமல்களை குறைவாக எண்ண வேண்டும், குறைவாக எண்ண வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எப்படி சொல்லித் தந்தார்கள்? நீங்க துன்யாவுடைய விஷயங்களில், உலக விஷயங்களில் நீங்கள் யாரை பார்க்க வேண்டும்? யாரை பார்க்க வேண்டும்? ஆ? ஆ, உங்களை விட குறைந்த வசதியில் உள்ளவர்கள், குறைவான வசதியில் உள்ளவர்களை நீங்கள் பார்க்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் பார்ப்பது உங்களை அல்லாஹ்வுக்கு நன்றி உடைய ஒரு அடியானாக உங்களை ஆக்கும். அதே போன்று தீன், மார்க்கம், இதில் நாம் யாரை பார்க்க வேண்டும்? எம்மை விட அமல்களில் முந்தி செல்பவர்களை பார்க்க வேண்டும். எம்மை விட அமலில் முந்தி செல்பவர்களை நாம் பார்க்க வேண்டும். அது என்ன செய்யும்? நம்மை அமல்களில் ஆர்வப்படுத்தும். ஆனால் இன்று உண்மையில் அந்த நிலை நம்மிடம் இருக்கிறதா? கொஞ்சம் உங்களோட உள்ளத்தோட்டு கேட்டு பாருங்க ஒவ்வொருவரும். நாம் துனியாவுடைய விஷயத்தில் யாரை பார்க்கிறோம்? எம்மை விட வசதியில் கூடியவர்களைத்தான் பார்க்கிறோம். எம்மை விட வசதியில் கூடியவர்களைத்தான் பார்க்கிறோம். தீன் மார்க்க விஷயத்தில் யாரை பார்க்கிறோம் என்றால் எம்மை விட குறைந்தவர்கள். நாம் இப்படியாவது செய்து கொண்டிருக்கிறோம் என்று தான் பேசுகிறோம், நாம் இப்படியாவது செய்கிறோமே என்ற ஒரு மனோநிலையிலே பேசுகிறார்கள். சஹாபாக்கள் இந்த ஹதீஸை எப்படி நடைமுறைப்படுத்துறாங்கன்னு பாருங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சஹாபாக்கள் இந்த ஹதீஸை எப்படி செயல்படுத்துறாங்கன்னு பாருங்க. ஏழை முஹாஜிர்கள் வருகிறார்கள். ஏழை முஹாஜிர்கள் என்றால் யார் அவங்க? அவர்களுக்கு வசிப்பதற்கு வீடு கிடையாது. ஆனால் அவங்க மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படை வசதிகள் கூட அவர்களுக்கு இல்லை. மஸ்ஜிது நபவியுடைய திண்ணையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த ஏழை முஹாஜிர்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடம் எதை முறையிடுகிறார்கள் என்றால், யா ரசூலல்லாஹ், செல்வந்தர்கள் எம்மை முந்திச் சென்று விட்டார்கள். செல்வந்தர்கள் நல்ல வசதியோடு வாழ்றாங்க, நமக்கு வீடு கூட கிடையாது, உங்களை நம்பி வந்தோம், இப்படியா பேசுறாங்க, இப்படியா பேசினாங்க. என்ன சொல்கிறார்கள்? செல்வந்தர்கள் எம்மை முந்தி சென்று விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, என்ன சொல்றீங்க? சொல்கிறார்கள், நாமும் தொழுகின்றோம், அவர்களும் தொழுகின்றார்கள். நாமும் நோன்பு வைக்கிறோம், அவர்களும் நோன்பு வைக்கிறார்கள். அவர்கள் சதக்கா செய்கிறார்கள், நாம் சதக்கா செய்வதில்லை. அவர்கள் அடிமைகளை உரிமையிடுகிறார்கள், நாம் அடிமைகளை உரிமையிடுவதில்லை. அவர்கள் நன்மையிலே முந்திச் சென்று விட்டார்கள். சுப்ஹானல்லாஹ், சஹாபாக்களுடைய அந்த சிந்தனையும் அவர்களுடைய இலக்கும் இதுவாக இருந்தது, சொர்க்கம், மறுமையுடைய வெற்றி. அன்பிற்குரியவர்களே, உலக வாழ்க்கையில் அவங்க எவ்வளவு கஷ்டங்களை பட்டுக் கொண்டிருக்கிறாங்க, அவைகள் எதுவும் அவர்களுக்கு முன்னால் வந்து நிற்கவில்லை. அவர்களுக்கு முன்னால் வந்து நின்றதெல்லாம் என் அருமையான சகோதரர்களே, செல்வந்தர்கள் நன்மையிலே முந்திச் செல்கிறார்கள். அப்போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு, ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் ஓதுவதற்கு அந்த திக்ரை கற்றுக் கொடுக்கிறான். சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு, இப்படி கற்றுக் கொடுக்கிறான். நறுமையான சகோதரர்களே, இதை அந்த ஏழை சஹாபாக்கள் செய்து வருகின்ற போது செல்வந்தர்களுக்கும் அந்த தோழர்களுக்கும் இந்த செய்தி எட்டி அவர்களும் செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ், பாருங்க, எதில் அங்க போட்டி நடக்குது? எதில் அங்கு போட்டி? தீன், மார்க்க விஷயங்களில். எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கி இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்து அந்த ஏழை சஹாபாக்கள் சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், அவர்களும் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். ذَلِكَ فَضْلُ اللَّهِ يُؤْتِيهِ مَن يَشَاءُ. இது அல்லாஹ்வுடைய நட்பாக்கியம், அல்லாஹ் நாடியவர்களுக்கு கொடுப்பான். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த இப்ப நாம் சொன்ன தலைப்புடைய விஷயம் என்ன? நாம் எப்போதும் நம்மை மார்க்க விஷயங்களில், தீனுடைய விஷயங்களில் நாம் குறைவாக பார்க்க வேண்டும். நான் செய்யக்கூடிய அமல்கள் போதாது. உண்மையில் அந்த கவலை நமக்குள் இருக்க வேண்டும். அமல்கள், இபாதத்துகள் விஷயத்தில் நான் இன்னும் கவனம் எடுக்க வேண்டும், இன்னும் நேரத்தை கொடுக்க வேண்டும், குர்ஆனுக்கு இன்னும் நேரத்தை கொடுக்க வேண்டும், உபரியான வணக்கங்களுக்கு இன்னும் நேரத்தை கொடுக்க வேண்டும். இப்படியான அந்த உணர்வு நமக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, இந்த உம்மத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு நாங்கள் மிகச் சிறந்தவர் என்று யாரை சொல்கிறோம்? சொல்லுங்க.
எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் தெரியும் தானே? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே. அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு தொழுகையில் ஓதுவதற்கு, நான் வீட்டில் இருக்கும் போது ஓதுவதற்கு எனக்கு ஒரு துஆவை சொல்லித் தாருங்கள் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த துஆ என்ன? அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா. அல்லாஹும்ம சொல்லுங்க, அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா வலா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த் ஃபக்ஃபிர் லீ மக்ஃபிரத்தன் மின் இந்திக் வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு இந்த உம்மத்தில் சிறந்த ஈமானுக்குரியவர், மிகச் சிறந்த ஈமானுக்குரியவருக்கு ரசூலுல்லாஹ் என்ன துஆவை சொல்லி கொடுத்தாங்க? என்ன துஆவை சொல்லி கொடுத்தாங்க? யா அல்லாஹ், நான் எனது நஃப்ஸுக்கே அதிகம் அநியாயம் செய்து கொண்டேன், எனது நஃப்ஸுக்கு அதிகம் நான் அநியாயம் செய்து விட்டேன், உன்னை தவிர மன்னிப்பவர்கள் வேறு யாரும் இல்லை, எனவே உனது அருளை கொண்டு என்னை மன்னிப்பாயாக, நீ எனக்கு ரஹ்மத் செய்வாயாக, நிச்சயமாக நீ மன்னிப்பவனாக அருள் புரிபவனாக இருக்கிறாய். இந்த துஆ உங்களுக்கு என்ன சொல்லி